வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். கொத்தமல்லி விதை தனியா அப்படிங்கிறது நம்ம சமையலில் காலங்காலமாக சேர்த்துட்டு வர்றது தான். ஆனால் இதோட மருத்துவ குணம் தெரியாமலே நம்ம இதை சேர்த்துட்டு வரோம். சித்த மருத்துவத்தில் இதோட மருத்துவ குணம் என்ன அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா, கொத்தமல்லி வெப்பம், குளிர்காய்ச்சல், பித்தம், மந்தம், சர்த்தி, விக்கல், தாகமுடு, தாது நட்டம், கத்தியெழும் வாதம், விகாரம், அடர்வன், கர்த்த விரணம், பூதளத்தில் இல்லாது அகற்றும் போற்று. இந்த பாட்டை கேட்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த கொத்தமல்லி விதையை நம்ம ரெகுலராக சமையலில் சேர்த்துட்டு வரும்போது உடம்புல உள்ள உட்சூடு, அஜீரணம், வாயு தொல்லை இந்த மாதிரி உள்ள பிரச்சனையெல்லாம் நீக்கிறது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல அந்த சாப்பாட்டில் உள்ள சத்தை உள்ளே எடுக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி கேஸ் ட்ரபிள், வாத நோய்கள் இதையெல்லாம் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு சக்தியும் இந்த கொத்தமல்லிக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் இதோட மருத்துவ குணம் முழுமையாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னா பாக்கெட்டில் வாங்காமல் கொத்தமல்லி விதையை வாங்கி அதை பவுடராக்கி அதை சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு வாங்க.